அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் மீசான் லா ஃபார்மினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் நிஜாம் பேசுகிறேன். நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய புனிதமிக்க ரமலான் மாதம் நம்மை விட்டு சென்று விட்டது. இந்த ரமலானில் நம்மளுடைய அமல்களை அதிகரித்தது போல வரக்கூடிய நாட்களிலும் நம்மளுடைய அமல்களை நாம் அதிகப்படுத்த வேண்டும். நாம் இந்த ரமலானில் செய்த அனைத்து நற்காரியங்களையும் வல்ல இறைவன் ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து நாம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வழங்குவானாக. கண்ணியமிக்க இஸ்லாமிய சொந்தங்களே, கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக பலஸ்தீனத்தில் பல்வேறு உயிர்களை தியாகம் செய்து நோன்பு நேரத்தில் கூட அவர்களுக்கு உண்ண உணவு இல்லாமல், உடுத்த உடை இல்லாமல், இருக்க இடமில்லாமல் பல்வேறு உயிர்களை தியாகம் செய்து நம்மளை போன்றே இந்த ரமலான் மாதத்தில் அவர்களும் இந்த பெருநாளை அடைந்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரர்கள் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்திற்காக பல்வேறு தியாகங்களை செய்து கொண்டு இன்றைக்கு சிறையிலே கொட்டடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு பலஸ்தீனத்தை போன்ற மிகப்பெரிய நெருக்கடிகளை இன்றைய ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு மிக பெரும் சவாலாக இன்றைக்கு மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் பெரும் நெருக்கடிகளை உள்ளடக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காகவும் ஒரு வருடத்திற்கு மேலாக போரில் நின்று தன்னுடைய ஈமானுடைய உறுதியோடு அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது சமூகத்துக்காக போராடி சிறை சென்ற சகோதரர்களுக்கும் நம்மளுடைய துவாவில் என்றும் அவர்களுக்காக இறைவனிடத்திலே நாம் பிரார்த்திக்க வேண்டும். அந்த மக்களும் ஜெயித்து வென்றெடுத்து பலஸ்தீனத்திலே அந்த மக்கள் போராடக்கூடிய அந்த போராட்டத்திற்கு இறைவன் மிகப்பெரிய வெற்றியை சமீபத்தில் வழங்க வேண்டும். அதே போன்று இந்தியாவில் வாழக்கூடிய மக்களுக்கும் இறைவனுடைய பாதுகாப்பும் அருளும் இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த தருணத்திலே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் ஏதோ நோன்பை வைத்தோம், ஏதோ பெருநாளை கொண்டாடினோம் என்று விட்டுவிடாமல், நம்மளுடைய சகோதர சகோதரிகள் பல்வேறு மாநிலத்தில், இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களிலே பல்வேறு இன்னல்களை இன்றைக்கு பிஜேபி அரசாங்கத்தால் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காகவும் பலஸ்தீன மக்களுக்காகவும் நீங்கள் துவா செய்ய வேண்டும். உங்களுடைய பிரார்த்தனைகளில் அவர்களை உள்ளடக்க வேண்டும். உங்களுடைய பொருளாதாரத்தையும் அந்த மக்களுக்காக நீங்கள் வாரி வழங்க வேண்டும் என எங்களுடைய மீசான் லா ஃபார்மினுடைய இதயம் கனிந்த இந்த பெருநாள் நல்வாழ்த்துக்களோடு உங்கள் அனைவருக்கும் இந்த ரமலான் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கட் பண்ணி. இதயம் கனிந்த பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.